தவறுதலாக நம்ம வேண்டிக்கக்கூடியது, தவறுதலாக நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுடைய குற்றத்தினுடைய துவக்கமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதத்திலிருந்து இப்போ நான் ஒரு என்ன சொல்ற ஒரு விடிவை நோக்கி ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சி தான் இப்போ இந்த வீடியோ பதிவு போட்டுட்ருக்கேன். அதில் வந்து அண்ணனும் தம்பியும் ஒரு கடையை ஆரம்பிக்கிறாங்க. மகனுக்கு கல்யாணம்னு வரும்போது ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இது சொல்லிட்டா நீங்கள் அந்த கதையை மறுபடி கண்டினியூ பண்ணிக்குவீங்க. அப்போது இவங்க வந்து ஏதோ செய்வனை பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த கடை வேணுங்கிறதுக்காக இவங்க வந்து போய் செய்வனை பண்ணியிருக்காங்க. அதனால் உங்கள் பையன் வந்து அந்த கடையில் இருக்கிறது செட் ஆகாது, அந்த கடையில் இருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லும்போது, ஏன்னா அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேருமே அதிகம் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசிக்கிறதுன்னு முடிவுக்கு வராமல் இருக்காங்க. பட் நான் நடுவில் இவங்க ரொம்ப சுவர் மாதிரி எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியல, அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போ இது மத்தியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ அது நம்ம பையனை எதுவும் பாதிச்சிடக்கூடாதுங்கிற பயம் இந்த பக்கம். அதே மாதிரி இவ்வளோ வருஷம் வளர்த்தி ஆளாக்கி எல்லாம் பண்ணி நம்ம ஒரு கடையெல்லாம் வச்சு கொடுத்து அவனை இவ்வளோ தூரம் டெவலப் பண்ணி விட்ட பாவத்துக்கு நம்ம பையனுக்குன்னு வரும்போது அவன் கொடுக்கறக்கு மனசு வரல பாருன்னு இந்த பக்கம். அப்போது நமக்கு ஒரு சார் இப்போ நம்ம பொது மனுஷராக இருந்து சொல்லும்போது ரெண்டு பக்கம் நடக்கிறத நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த இடத்துல இல்லாமல் ஒரு ஒரு பார்ட்டில் தனித்தனியாக இருக்கிறவங்களா இருந்து பேசும்போது அந்தந்த இடத்துல இருக்கிறதுக்கு அது நியாயம் மாதிரி தான் தோணும், சரிங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி இதனோட விடை தான் என்ன, பையனுக்கு தான் என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனே இவங்க என்ன பண்ணாங்க, ஆப்போசிட்டாக போய் அதை விட பெரிய ஆளாக பார்த்து ஒரு செய்வனையெல்லாம் கொஞ்சம் பெரிய லெவல்ல எல்லாம் பார்த்து பண்ணி, ஏன்னா இவங்க சொல்லும்போது வந்து தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற வார்த்தையை முன் வச்சிருப்பாங்கங்கிறது தெரியல. ஏன்னா கதையினுடைய முடிவு வரும்போது உங்களுக்கு தெரியும். அப்போ இவங்க போய் நிறைய செய்து கொண்டு வந்து வீட்டில எல்லாம் வச்சு எரிச்சு அதெல்லாம் என்ன சொல்றது, அதெல்லாம் இனி நடந்துரும் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்ல மாமிசங்களை செய்கிறாங்க, ஒவ்வொரு இடங்கள்ல தேங்காயில செய்கிறாங்க, ஒவ்வொரு இடங்கள்ல எலுமிச்சம்பழத்துல செய்கிறாங்க, சில இடங்கள்ல துணிமணியில செய்கிறாங்க. கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு, சரிங்களா? இது மாதிரி எல்லாம் அவங்க வந்து என்ன சொல்றது, ஒரு விஷயத்தை நீங்க போய் தவறுதலா பண்றீங்க, அல்லது ஒரு தவறுதலா ஒரு வேண்டுதலை வைக்கிறீங்க, அல்லது நான் பார் கோயிலில் போய் நான் இதை செஞ்சிருவோம் பாரு அப்படிங்கிற அந்த வார்த்தையை ரொம்ப கடுமையா நீங்க யூஸ் பண்றீங்க. அப்போ இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க தான் முதல் துவக்க புள்ளியா இருக்கிறீங்க, சரியா? இப்போ இதுல ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, அங்க தம்பி வீடு அப்படிங்கிறவங்க போய் எந்த செய்வனையுமே பண்ண கிடையாது. அவங்க வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்தோம்னா அண்ணா குடும்பத்தையும் வேற சங்கடப்படுத்திட்டுமே, கடையும் இல்லாம நம்ம வாழ முடியாதே, அதனால நம்ம என்ன செய்யலாம்னு அவங்க அந்த மாதிரி ப்ராசஸ்க்கு அவங்க அடுத்த லெவலில் பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணலாம், கடையை கொடுத்துடலாமா, அல்லது நாமளே இந்த கடையை ஒரு விலை போட்டு வாங்கி நம்ம சொந்த கடையாக்கிட்டு அவங்களுக்கு வேற ஏதாவது பிரத்யேகமாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாமான்னு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு இங்கே தம்பி வீடு சைடில். ஆனால் இங்கே எலுமிச்சு பார்த்தீங்களா, குறுக்க செவுருங்கிற மாதிரி ஒரு நடுத்தர நடுவில் வந்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அப்போ அவங்க பிரச்சனைகளை மேலும் மேலும் டெவலப் பண்ணி விட்டதுக்கப்புறம் இவங்க அந்த செய்வினையெல்லாம் செஞ்சுட்டு வந்து வீட்டில் வச்சு தம்பி குடும்பத்துக்கு பண்ணிட்டாங்க. சரி, பண்ணினது என்ன ஆச்சு, ஒரு நான்காண்டு வித்தியாசத்துல தான் ஒரு ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது ஒரு நான்கு ஐந்தாண்டு ரொம்ப க குறைவு தான். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தராக வீட்டில இருந்து எல்லாரும் பிரிய ஆரம்பிச்சாங்க மெல்ல மெல்லமாக, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சங்கடம் வரும்போதே. அப்புறம் என்ன சொல்றது, இவங்களுடைய பெரிய லாபகரமான ஒரு விஷயங்கள் அப்படியே மெல்ல மெல்லமா கைக்குள்ள சுருங்க ஆரம்பிச்சது. எங்கெங்கெல்லாம் இவங்க பொருள்களை போய் எடுத்து வந்து வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல போக முடியல. ஏன்னா இந்த பொறுப்பு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறவங்களே விலகிட்டாங்க இல்லையா. அப்ப அந்த இடத்துல இங்க வளர்ச்சிக்கு தேவையானது எதுவுமே இல்லை. அப்பதான் தெரியுது, இது வெறும் வரமண்ணாவே இருந்திருக்கு. கலவை அப்படிங்கிற தன்னுடைய தம்பி வந்து ஒரு கட்டுமானத்துக்கு இவனை உபயோகம் படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வச்சிருந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த மண்ணு எதுலையுமே ஒட்டலை. இந்த த மகன்கிற மண்ணு அந்த சித்தப்பா கூடயும் ஒட்டலை, இல்லை தன்னுடைய அப்பா கிட்ட இல்லை எனக்குன்னு ஏதாவது பண்ணி கொடுங்க நான் ஏதாவது பண்றேன்னு ஒரு சொந்த புத்தியாகவும் எதுவுமே பண்ணலை. இப்போ இந்த இடத்துல எல்லாம் நடுவில் மற்றவங்க வர்றதுக்கான சான்சஸ் இதில் நிறைய ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சிருச்சு. அவங்க செஞ்சாங்களா செய்யலையா, சப்போஸ் ஒரு சிலர் கெட்டது செய்யலான்னு அந்த வாசல் வரைக்கும் போவாங்க, அந்த வாசல் வரைக்கும் போவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ இப்படி ஒரு இதுலையா, நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது வந்துட்டு என்ன பண்றதுன்னு பயந்துட்டு திரும்பி வர்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இதுல பெரும்பாலும் இறங்கி செய்யறவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தப்பு செஞ்சாங்களா செய்யலையான்னு தெரியாமையே இவங்க இறங்கி அந்த வேலைகளை செஞ்சுட்டு இவங்க வந்துடுறாங்க. கடைசியில இந்த குடும்பம் என்னாச்சு, ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலையில சொந்த வீடு வாசல் இருந்த ஒரு பெரிய மரியாதை இது எல்லாமே இழக்க ஆரம்பிச்சுது. யாரால? மகனாலேயே இழக்க ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எந்த வீட்டுல என்ன சொல்றது, எந்த தம்பிக்கு இந்த கடையை கொடுத்துட்டா அவன் வாழ்ந்துருவானோன்னு இவங்க நினைச்சாங்களோ அந்த தம்பி அவன் பாட்டுக்கு அவனோட சூழல்ல அவன் டெவலப் ஆயிட்டே தான் போனான். இவங்க மறுபடியும் மறுபடியும் கம்மியாயிட்டே தான் வந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இங்கிருந்து தம்பிக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமா, இல்லை சேர்ந்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு போகும்போது அழகா தம்பி நகர்ந்து நின்றுட்டாப்புல. என்னால் முடிஞ்சது இது, இது வேணா என்னால் செய்ய முடியும், மற்றபடிக்கு உங்களுக்கு ரொம்ப டீப்பாக வந்து என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது. ஏன்னா எனக்கும் என்ன சொல்ல குழந்தைங்க ஒரு நாலஞ்சு குழந்தைங்க இருக்குது, அதுகளையும் நான் வந்து வளர்த்தணும், வால்யூம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெல்லமாக தன்னால் இயன்றதை செய்துட்டு மெதுவாக நகர்ந்துட்டார். ஆனால் இந்த பக்கம் இப்போ வரைக்கும் ஐயோ நம்ம வந்து தம்பி தப்பா தம்பியை தப்பாக நினச்சி நாம் ஒரு செய்வனை பண்ணது தான் நம்ம குடும்பத்தையே அழிக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க கடைசி மட்டும் நினைக்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு போய் ஒரு விடயம் ஒரு விடையா சொல்லலாம்னு நம்ம நினைச்சாலும் கூடி இங்கே எல்லாத்துக்குமே என்ன சொல்றதுன்னா, ஒரு நல்ல விஷயத்தை விதைக்க போகும்போது அந்த நிலத்தையும் கூட பிடுங்கிட்டு விடுறவங்க தான் ஜாஸ்தி. யாருமே சரி வெ விதைக்கட்டும், அதில் ஒரு என்ன விளையுதுன்னு பார்ப்போம், அதில் ஒரு அறுவடை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் கிடையாது. ஆனால் இதே ஒரு சான்ஸாக நினச்சி நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒருத்தர் ஒரு பக்கம் ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியாம பகை உணர்வுகளை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் போய் செய்திராதீங்க. சரி, இத்தனையும் நாங்க பண்ணோம்னா இதிலிருந்து நாங்க வெளியில வர்றதுக்கு, இதிலிருந்து தாண்டி வெளியில வர்றதுக்கு எங்களுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கோயில்ல காசு வெட்டி போடுறது, அப்புறமா இப்போ இது என்ன சொல்றது, குண்டக்குழியில மிளகா போடுறது, அப்புறம் மறுபடி நீதி தேவதையோட உடம்புல ஐ மீன் அந்த மாசாணியம்மன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த மிளகாயெல்லாம் துடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வேண்டுதல்கள் வைத்திருக்கலாம் அல்லது வேண்டுதல்கள் ஏற்கனவே செய்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தயவு செய்து உங்களையே இந்த தருணத்துல, இந்த செகண்ட்ல, இந்த முதல் வெள்ளியிலிருந்து அடுத்து கடைசி வெள்ளியில வரைக்கும் இந்த குலதெய்வங்கள், தேவாதி தேவதைகள், இவங்க எல்லாருமே எந்த அளவுக்கு என்ன சொல்றது, இறைவனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லணுமான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த உங்களுக்குன்னு நல்லது செய்யற தேவதைகள் உங்க கூடவே தான் இருந்துட்டே இருப்பாங்க. அவங்கள பெரியவங்களும் இருக்கிறாங்க. யாரு? நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எண்ணங்களும் நம்ம கூட இருக்கும். சரிங்களா? நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, தெய்வங்களுக்கு குளிர்ச்சியான பொருட்களை கொண்டு போய் கொடுங்க. தெய்வங்களுக்கு பிரசாதத்துக்கு மட்டும் குளிர்ச்சியான பொருளை அளவா கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய பொருளை மற்றவங்களுக்கு குளிர்பானங்களா கொடுங்க. ஐ மீன் நீங்க கொடுக்கறது பழச்சாறுகளாக தான் இருக்கணும். ஏதோ நான் கூல்ட்ரிங்க் வாங்கினேன் கொடுத்தேங்கிற கதையெல்லாம் பேசக்கூடாது. நீங்க போனீங்கன்னா ஒரு நீங்க ஒரு நிறைய பழங்கள் போட்ட ஒரு பழச்சாறு கொடுங்க. அதே சமயம் கோயில்களுக்கு வந்து இளநீ வாங்கி சாமிக்கு ஊத்துற கொடுங்க. அதுக்கப்புறம் பால் அளவா வாங்கி கொடுங்க. பால் இளநீ எல்லாம் அந்த அபிஷேகத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு மீதி ஒரு நீங்கள் இளநீ குடு இதெல்லாம் வாங்கி ஒட்டுக்கா வச்சிருந்து நிறைய பேர்த்துக்கு இளநீ குடிக்கிறதுக்கு கொடுங்க. நீங்கள் குடிக்கிறதுக்கு கொடுக்கும்போது அந்த நீங்கள் பேசின அந்த வார்த்தைகள் யாராவது ஒரு வகுத்து குளிர்ந்து போகும்போது, ஐயோ நான் ரொம்ப ஒரு மாதிரியாக வந்தேன், இவங்க இளநீ கொடுத்தாங்க, அதை வாங்கி குடிச்சோன்னு குழு குழுன்னு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த வார்த்தை உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். ஏன்னா நம்ம செஞ்சது தப்பா சரியான்னு தெரியாமல் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிட்டோம். ஆனால் எங்கேயோ யாரோ ஒருத்தருக்கு நம்ம கொடுக்குற பாலோ தீர்த்தமோ, ஐ மீன் அந்த இளநீ தண்ணியோ, அல்லது நீங்கள் சாப்பிட கொடுக்கக்கூடிய பொருளோ, தயிர் சாதமோ லெமன் சாதம், இந்த மாதிரி வெரைட்டியாக கொடுக்கறதுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. அன்னதானம்ங்கிறதே இனி அதை மருவி சொன்னதோ என்னமோ தெரியல. ஆனால் நீங்கள் குளிர்ச்சியான ரொம்ப எரிச்சல் ஊட்டக்கூடிய பொருளை போட்டு வேண்டுன்னு நீங்கள் குளிர்ச்சியான பொருளை சாமிக்கு கொடுங்க. சரி, நான் வந்து புவ்வாடு எடுக்கணும்னு நான் வேண்டியிருக்கேன், நான் என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அந்த புவ்வாடினுடைய அளவுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்றது, இறைவனே நான் வந்து இப்படி புவ்வாடு எடுக்கிறேன்னு வேண்டிட்டேன், எனக்கு அது மாதிரி என் வீட்டில் உன்னுடைய அக்னியை வந்து எனக்கு காமிச்சிடாத அப்படின்னு சொல்லி போட்டால் அந்த பாத்திரத்தினுடைய அளவுக்கு நீங்கள் இந்த பழங்கள் வாங்கி கொடுங்க. அந்த பாத்திரத்தோட அளவுக்கு நல்ல பழச்சாறுகள் கொடுங்க. அப்புறம் இளநீகள் வாங்கி, இது எல்லாருமே என்ன சொல்றேன்னா பிரசாதத்துக்கு வைக்கிறக்கு அளவா கொடுங்க.
மற்றபடி மற்ற குழந்தைங்க வர்றவங்க போகிறவங்க சாப்பிட்றதுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ சென்னை வாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல ஃபுல்லாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்ன சொல்கிறது கம்பங்கூழ் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அது எதுவுமே சேதாரம் ஆகாது, எல்லாரும் வாங்கி குடிச்சிருவாங்க. ரொம்ப ஒரு பெரிய ஒரு இது நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தது, என்னப்பா இவங்க நாலு ட்ரம்மு அஞ்சு ட்ரம்மு கொண்டு வந்து இறக்குனாங்க. ஆனால் கடைசியில் நான் அந்த பக்கம் வளாகத்துக்குள்ளே போயிட்டு நான் திருப்பி இந்த பக்கம் வரும்போது பார்த்தாக்கா அந்த இடத்துல எல்லாமே கம்ப்ளீட் ஆகிருக்கும், எல்லாமே க்ளீனாக இருக்கும், ஒரு கசகசன்னு கூட அதை சுற்றி இருக்காது. அந்த அளவுக்கு அந்த இதில் வந்து விநியோகிச்சிருப்பாங்க, எல்லாருமே சாப்பிட்ருப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சாமி சிலையின் மேலே ஊத்துறதுக்கான பிரசாதம் அளவு நீங்கள் எவ்வளோ கொடுக்கணுமோ அது மட்டும் கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடியதை குழந்தைங்க பசியோடு இருக்கிற பக்கங்களில் போய் ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் குழந்தை பிறந்தவங்க தாய்மார்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. அப்புறம் அந்த தேவையான குளுக்கோஸ் மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டா பரவாயில்லைங்கிற மாதிரியான உடல்நிலை சரியில்லாத சின்ன சின்ன வயசு குழந்தைங்க இருப்பாங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் அவங்களுக்கு என்ன ஹெல்த்தியான பழங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டு அதை ஒரு கூட வாங்கிட்டு போய் நீங்கள் அதை கொடுங்க. எத்தனையோ பேர் வந்து சத்தம் இல்லாமல் செய்துட்டு அவங்க வளர்ச்சி பார்த்துக்கிட்டே போயிடுறாங்க. இங்கே வீடியோங்கிற பேரில் வீடியோவை பிடிச்சிக்கிட்டே போய் ஒரு என்ன சொல்கிறது ஒரு எட்டனா காசுக்கு ஒரு ஒன்று வாங்கி கொடுத்து போட்டு ஐம்பது லட்சத்துக்கு செஞ்ச மாதிரி சீனெல்லாம் போடுறவங்க நிறைய இருக்கிறாங்க. ஒரே ஒரு பெரிய ஒரு உருளி சாப்பாடு தான் செஞ்சுருப்பாங்க, ஆனால் கணக்கில்லாமல் டெய்லி உருளி உருளியாக செஞ்சு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் தங்களை வந்து ஐயோ நான் தான் இதான் அப்படி முத்திரை அப்படின்னு எல்லாம் சொல்லி அவங்க வந்து இது பண்ண கிடையாது. அதனால உங்களுடைய குற்றங்கள் என்னவாக இருந்தாலும் சரி, அதாவது கடுமையான குற்றங்களுக்கு தெரிஞ்சே செய்த குற்றங்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பு இல்லை, அது நான் உறுதியாக நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க தெரியாம வேண்டிட்டு தெரியாம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு இந்த மாதம் பூரா உங்களுக்கு ஒரு விடுதலையான மாசமா நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் யாரோ ஒருத்தருக்கு குளிர்ச்சியான விஷயங்களை செய்துட்டு வாங்க. நீங்கள் மிளகாய் அரைக்கிறேன், மிளகா கொண்டு போய் போட்டது, இந்த இதெல்லாம் நினச்சி பாருங்களேன். ஒருத்தர் மேலே ஒரு பத்து நிமிஷம் இந்த மிளகாய் கிள்ளி இப்படி கையில் தேய்ச்சிக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணிங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரியான உணர்வு ஏற்படுத்தி கவனம் பூரா அது மேலேயே இருக்கும், அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அந்த தெய்வமும் தெய்வம்னு நினச்சி தானே போய் செய்கிறீங்க. அப்போ அவன் மேலே அவ்வளோ மிளகா கொட்டுறீங்க, அவ்வளோ மிளகா தேய்க்கிறீங்க. அதே மாதிரி குண்டம் ஏற்கனவே எரிஞ்சு அப்படியே கணங்கணங்கணங்கணன்னு கொதிக்கிற இடம், சரியா? ஆனால் அதை தாண்டி நீங்கள் அதுலேயும் மிளகாய் கொண்டு போய் போடும்போது நினச்சி பாருங்க, நீங்கள் ஒரு விஷயத்த அப்படியே மலர்களாக வாங்கி கொண்டு போய் கொட்டி சாமி காலடியில் மலர்களாக வாங்கி கொண்டு போய் கொட்டுங்க. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன பிள்ளைகளை பூவெல்லாம் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நூறுரூவா ஐம்பது ரூபான்னு சொன்னாக்கா அதை வாங்கி வைக்க முடியாது. அவங்களுக்கு நீங்கள் உங்கள் கையார பூ கட்டி, டே இந்தாங்கடா கொஞ்சம் குழந்தைகள ஆளுக்கு ஒரு செண்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொண்டு போய் கொடுங்க. இந்த ஒரு விஷயங்களை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் மலர்கள் தானமாக கொடுத்து, இந்தாப்பா நீ இந்த பூ வச்சுக்கோ, நீ இந்த பூ வச்சுக்கோ, நான் வாங்கினேன்ப்பா, இந்தா நீ கொஞ்சம் வச்சுக்கோ. மலரை யாருமே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க.
அதே மாதிரி பழங்கள் வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஒரு பழத்தை நாலாக்கி நாளை எட்டு கூறாக்கி எட்டை பதினாறு கூறாக்கி இத்தினூண்டு இத்தினூண்டு கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு பழம்னால ஏதோ ஒரு குழந்தை கையில் கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு நேரம் பசி அந்த குழந்தைக்கு மனசாரும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. இதை பற்றி இன்னும் நிறைய பேசணுங்கிற எண்ணமும் இதுவும் இருக்குது. என்ன சொல்கிறது, நீங்கள் எந்த அளவுக்கு அதை எடுத்துக்கிறீங்கன்னு தெரில. ஆனால் நிச்சயமாக நீங்கள் இந்த குளிர்ச்சியான விஷயங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், நான் தெரியாமல் செய்துட்டேன் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசில் ஒவ்வொரு தடவையும் தூங்கும்போது இரவில் நான் வந்து தெரிஞ்சு செஞ்சேனா தெரியாமல் செஞ்சேனான்னு எனக்கு தெரில, ஆனால் இது குற்றம்னு என் மனசுக்கு பட்டு உறுத்துது. நான் அவங்கக்கிட்ட நேரடியாக போய் மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு எனக்கு மனசில் ஒரு தைரியமோ தெம்போ கிடையாது. அதை ஏற்றுக்கூடிய ஒரு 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 கௌ கர்வம்னு ஒன்று இருக்கும், அல்லது ஒரு க கௌரவம்னு ஒன்று இருக்கும். ரெண்டு விஷயம் வெவ்வேறு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அது வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது அவங்க அவங்க தன்னையே இழந்துட்டதா நினைப்பாங்க. அதனால் இரவில் இறைவனை நினச்சி அதை வணங்கிட்டு நீங்கள் காலையில் ஒரு பிடி நீங்கள் குளிர்ச்சியான பொருள் எதெல்லாம் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் உங்கள் வீட்டில் ஒரு சமாதானத்தை உருவாக்கட்டும், ஒரு குளிர்ச்சியை உருவாக்கட்டும், நீங்கள் நினச்ச காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஆதிசக்தியை, அந்த இந்த ஜெகன் மாதாவை, அதே சமயம் இந்த இயற்கையை, இந்த பிரபஞ்சத்தை நான் வணங்குறது வந்து என்ன சொல்கிறதுனா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுமே ஒவ்வொரு காரணங்களால் படைக்கப்பட்டது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப நான் இதாக இருக்கேன். அதே சமயம் இயற்கையை நான் ரொம்ப நேசிக்கிறேன். இயற்கையை நான் என்ன சொல்கிறது, இயற்கையை தான் தெய்வம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு இதில் இருக்கேன். அதனால் இந்த பிரபஞ்சம் நிறைந்த இறைவனை நான் வணங்கி உங்களுக்கான விடுதலைகளை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். எனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நான் சில விஷயங்கள் இந்த மாதிரி கடந்து வரும் பொழுது எனக்கான நன்மைகளும் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் இந்த ஒரு வாழ்த்து சொல்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களோட ஒவ்வொரு தடவையும் எப்பெல்லாம் கலந்துக்கிறனோ கண்டிப்பாக உங்க கூட பேசுகிறேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்க நீங்கள் நிச்சயமாக விடுதலை ஆயிடுவீங்க. குளிர்ச்சியான பொருட்களை யாருக்கு தேவைங்கிறத பார்த்து கொடுத்து அவங்களுடைய மன மகிழ்வை பெறுங்க. அவங்களுடைய மன மகிழ்வு உங்களுக்கு பெரிய அகமகிழ்வும் வீட்டுக்குள்ள நல்ல சூழலையும் உருவாக்கட்டும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.